ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, atchaya thiruthiyea வந்து சிம்பிளாக எப்படி பூஜை பண்ணி அன்றைக்கி என்ன பண்ணினேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆல்ரெடி வந்து நான் atchaya thiruthiyea வந்து சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணுவேன். ரொம்ப அந்த மாதிரி விசேஷமாக பூஜை அந்த மாதிரி ரொம்ப பண்ண மாட்டேன். ஸோ என்னால் என்ன முடியுதோ அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் தான் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுவேன். என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சுனா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். வாங்க நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கரெக்டாக வந்து இவ்வளோ நேரம் நான் எதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, பூஜைக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி ஒரு சிலருக்காக வந்து சாப்பிட்றதுக்காக கொடுக்கறதுக்காக ஒரு சில பொருள் வந்து வாங்க வேண்டியதாக இருந்தது. ஸோ அந்த பொருளை வாங்குறதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது இவ்வளோ நேரம். ஒரு 4 பேருக்கு வந்து சாப்பாட்டுக்கு தேவையான பொருள் வந்து வாங்குறதா பிளான் பண்ணியிருந்தேன். முந்தின நாளே பிளான் இருந்தது. ஆனால் வந்து முந்தின நாள் வாங்கி வைக்கலை. ஸோ கரெக்டாக பார்த்தானா அன்றைக்கி காலையில் பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி தான் வாங்கினேன். மிஞ்சி போனால் பூஜையே ஒரு 11 மணிக்கு தான் பண்ணியிருப்பேன். காலையில் கொஞ்சம் எந்திரிச்சது லேட்டு தான். ஸோ பூஜை சிம்பிளாக பண்ணுறதுனால ரொம்ப எந்த ஒரு ஏற்பாடு எதுவுமே நான் பண்ணல. சாப்பிட்றதுக்கு மட்டும் கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ரீசெண்டாகவே வந்து நான் ஒரு 2-3 வருஷமாக என்கிட்ட எவ்வளோ பைசா இருக்கோ அதுக்கு ஏற்றாப்புல அந்த ஆட்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ முடியுதோ அது மாதிரி வாங்கி கொடுப்பேன். இங்கேருந்து இல்லை, நான் வந்து மும்பையிலேருந்தே வந்து அந்த விஷயத்த வந்து நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஒரு தாட் இருந்து என்னென்னா, நம்ம வந்து தங்கம் வாங்கினா கண்டிப்பாக வந்து நமக்கு நிறையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தங்கம் வாங்கி வந்து என்கிட்ட இருக்க தங்கம் கூட போயிட்டு, ஸோ அதனால் எனக்கு அது மேலே சுத்தமாக ஒரு நம்பிக்கை இல்லை. கண்டிப்பாக சில பேருக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகலாமா இருக்கும். ஆனால் எனக்கு அது வந்து சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகலை. பேசிக்காக நான் ஒரு கிராமில் வந்து ஒரு மோதிரம் எடுத்தால் கூட எனக்கு வந்து 1 பவுன் போன மாதிரி ஆகிட்டு. ஸோ எனக்கு அது வந்து மனசு ரொம்பவே பாதிச்சுது. அதுலேருந்து அப்போது இதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை தங்கம் வாங்குறது வந்து. அதனால அது வந்து எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லாத ஒரு விஷயமாயிட்டு தங்கம் வாங்குறது. ஆனால் இதில் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய நம்பிக்கை இருக்குது. நான் இப்போ கொடுக்குறதா இருக்கலாம், அதனால் வந்து நான் இப்போ வந்து ரொம்பவே நல்லா இருக்கேன். அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கிறது எனக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. நான் லைஃப்பில் நல்ல மேல் இடத்துக்கு போகிறதுக்கு வந்து நான் கொடுக்குறது வந்து எனக்கு நல்லாவே தெரியுது. அதே மாதிரி வந்து எனக்கு சாப்பாட்டுக்குன்னு கடவுள் வந்து இப்போ எந்த ஒரு குறையும் வைக்காமல் என்னை ரொம்ப நல்லா திருப்தியாக வச்சுருக்கிறது எனக்கு இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்னு வந்து நான் என்றைக்கும் நினச்சிட்ருப்பேன். அன்றைக்கி பூஜைக்கு வீட்டிலே இருந்து வெத்தலை பறித்து சாமிக்கு வந்து வச்சுட்டேன். பழம் எல்லாம் வாங்கியாச்சு. இனிமேல் வந்து பூஜை பண்ணுற டைம் வந்து கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிட்டு, இந்த வருஷம் வந்து புது வீட்டுக்கு வந்துட்டு தான் வந்து ஒரு 4 பேருக்கு சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு தான் வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும், அரிசி பருப்பு. அதே மாதிரி வந்து என்கிட்ட என்ன இருக்கோ அதை பொறுத்து தான் ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ அவங்களுக்கு வாங்கி கொடுக்குறது. இந்த வருஷம் வந்து புது வீடு எடுத்திருக்கோம். அப்புறம் என் கையிலையும் பைசா இருந்தனால என்னோடய பைசா பொறுத்து இந்த வாட்டி வந்து 4 பேருக்கு வந்து வாங்கி கொடுத்தேன். அவங்க வாங்கும் போது அவங்க முகத்தில் வந்து ரொம்ப ஹாப்பினஸ் தெரிஞ்சு இந்த வாட்டி.
இதே மாதிரி நான் ஒரு சந்தோஷத்தை வந்து அவங்க முகத்தில் பார்த்ததே இல்லை. அதில் வந்து 3 பேர் வந்து லேடிஸ், ஒருத்தவங்க வந்து ஜென்ஸுக்கு வந்து கொடுத்துருந்தேன். எப்படின்னா கரெக்டாக 5-5 கிலோ 4 பேருக்கு தனித்தனியாக கோதுமை, அதே மாதிரி வந்து அரிசி வந்து 10 கிலோ 3 பேருக்கு மட்டும் ஷேர் பண்ணிக்கங்க அப்படின்னு கொடுத்துட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒருத்தங்களுக்கு வந்து அரிசி பருப்பு எல்லாமே ரீசெண்டாக வந்து சித்திரை 1க்கு வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். அதனால் அவங்களுக்கு கோதுமை மட்டும் இந்த வாட்டி வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தேன். மீதி எல்லாத்துக்குமே வந்து எல்லாமே கொடுத்துருந்ததுனால அவங்க எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து எனக்கு atchaya thiruthiyea ரொம்ப ஹாப்பியாக போச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி இல்லாதவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், உங்களுக்குமே வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா நான் அனுபவிச்சதுனால சொல்கிறேன், எனக்கு அந்த ஹாப்பினஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு வந்து atchaya thiruthiyea vlog வந்து பெருசாக போடணும் அப்படிங்கிறது எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஏன்னா வந்து இந்த தானம் கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும் போது எல்லோரும் எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க, எப்படி புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆனால் இது கொடுத்ததுக்கப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது லைஃப்பில். ஸோ இதை சொல்லும் போச்சுல இது யாருக்காவது ஒரு 2 பேருக்கு யூஸ் ஆகலாம், ஒரு 3 பேருக்கு யூஸ் ஆகலாம், அவங்க இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒருவேளை அவங்களும் ரொம்ப சக்ஸஸ் ஆகலாம் அப்படிங்கிற விஷயத்துக்காக மட்டும்தான் நான் அந்த வீடியோவை இவ்வளோ லாங்காக வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக இதை பார்த்தா ஒரு 2-3 பேர்த்துக்கு யூஸ் ஆகலாம், அவங்களும் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் தான் நான் அந்த விஷயத்த சொல்கிறேன். நான் வந்து எங்கள் ஊரில் வந்து நான் படித்து வளர்ந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து ஐயாவழி, சொல்லப்போனால் திருநெல்வேலி, நாகர்கோயில் அந்த பக்கத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும். அதில் வந்து எங்களுக்கு ஒரு வார்த்தை உண்டு, என் பேரை சொல்லி யார் வந்தாலும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அன்னம் இடணும் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்கிட்ட இது வரைக்கும் கோயிலுக்காக நிறைய பேர் வந்து அன்ன தர்மம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் குள்ளால தர்மம்னு சொல்லி தான் அதிகமாக சொல்லுவாங்க. அதுக்கு வந்து நம்ம அரிசியோ பணமாவோ கொடுக்குறது உண்டு. இது வரைக்கும் எனக்கு வந்து சாப்பாட்டுக்குன்னு சொன்னவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து மும்பையில் எல்லா கோயிலுக்குமே வந்து நான் வந்து அன்ன தர்மத்துக்குன்னு சொன்னால் பைசா கொடுத்துருவேன். ஆனால் வந்து அதிலே ஒரு சிலர் நிறைய பேர் வந்து இங்கே ஏமாத்துறவங்க இருக்காங்க. அது எப்படின்னா நல்லா யங்காக இருப்பாங்க, இப்போ பார்த்தா ஒரு 30 வயசாக இருக்கும், ஒரு சின்ன குழந்தைய வச்சுட்டு அவங்க வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி இப்படி பண்ணுறாங்க. அது வந்து எனக்கு எப்படி தெரியுது அப்படின்னா, வேணும்னே நம்மளால் உழைக்க முடியும், ஆனால் அந்த வேலையை செய்யக்கூடாது, ஈஸியாக வாங்கிட்டு போகலாம். அவங்க டெய்லி அதே இடத்துல அந்த குழந்தைய வச்சுட்டு நின்றுட்டு டெய்லி வந்து கேட்குறாங்க. இவங்களுக்குலாம் வந்து எனக்கு வந்து செய்யணுன்னே தோணாது. அதே மாதிரி சின்ன பிள்ளைங்கள படிக்கிற பிள்ளைங்கள ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கள வச்சு அதுவும் வாங்குவாங்க. அதுவும் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா இப்போ எல்லா ஸ்கூல்லையுமே வந்து ஃப்ரீயாக வந்து கல்வி வந்து கொடுக்குறாங்க, சாப்பாடுமே கொடுக்குறாங்க. ஆனால் வந்து இதை ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு தெரியலை. ஸோ அதனால் நான் அவங்களுக்குமே அன்ன தர்மத்துக்கு கொடுக்க மாட்டேன். மெயினாக வந்து வயசானவங்க கேட்டால் கண்டிப்பாக வந்து நான் சாப்பாட்டுக்கு பைசா கொடுத்துருவேன். ஏன்னா அவங்களால தான் வேலையும் செய்ய முடியாது, அவங்களுக்கு தான் யாருமே கொடுக்க முடியாது. என் மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் நான் என்றைக்குமே கேட்பேன், வேறு யார் சொல்லதையுமே கேட்க மாட்டேன். கல்யாணத்துக்கு அப்புறங்கிற மோச்சம் முடிவு எடுக்கும் போச்சில் எனக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்வேன். இவங்களுக்கு கொடுக்கணுன்னா அவங்களுக்கு கொடுப்பேன், அந்த ஆளை பார்த்துட்டு அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சா மட்டும்தான் கொடுப்பேன்.
அதே மாதிரி இந்த atchaya thiruthiyaiயோட நோக்கமும் கூட வந்து தர்மம் பண்ணுறது தான் அப்படிங்கிற மாதிரி தான் தாட் இருக்குது. ஸோ இது எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. ஆனால் ஜுவல்லரி கடையில் போய் எல்லோரும் வாங்குறாங்க வாங்குறாங்க அப்படிங்கிறதான் நிறைய பேர் சொல்கிறாங்க. சில பேர் சாஸ்திரத்துக்காக பேருக்காக தான் நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை, எத்தனை பேருக்கு இது வந்து நடந்திருக்கு அப்படின்னு தெரியலை. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேளை சக்ஸஸ் ஆகிருக்கும், நகை வாங்கி நகை சேர்ந்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நாங்கள் இப்படி தான தர்மம் தான் பண்ணுவோம், இதுவே எங்களுக்கு நல்லபடியாக சக்ஸஸ் ஆகுது அப்படின்னா அப்படி இருக்கவங்களும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது எதுக்குன்னா அந்த கமெண்ட்ஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து ஒரு தாட் இருக்கும், ஓகே இவங்களுக்கு இது நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணும். அப்புறம் அவங்களுக்கு அது சக்ஸஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுமே அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதுக்காக மட்டும்தான் நான் இந்த விஷயத்தை வந்து சொல்கிறேன். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கே வந்து டைம் ஆகிட்டு அதுக்கப்புறம் பையன் ஒரு சைடு, ஹஸ்பண்ட் ஒரு சைடு வந்து எந்திரிச்சிட்டாங்க. அவங்க லேட்டாக தான் எந்திரிச்சாங்க. சரி இருந்தாலும் சாமி கும்பிட்ருங்க அப்படின்னு சொல்லியாச்சு ரெண்டு பேரையுமே. நான் வந்து காலையில குளிச்சதுனால நீட்டாக வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு, சிம்பிளான பூஜைங்கிறதுனால சர்க்கரை பொங்கல் எதுவும் வைக்கல. பால் மட்டும் காய்ச்சி அதில் வந்து கொஞ்சம் சீனி மட்டும் போட்டு மட்டும் வச்சுட்டேன். அப்புறம் வெத்தலை பாக்கு இந்த ரெண்டு மட்டும் கையில் இருந்ததை மட்டும் வச்சு பூஜை வந்து பண்ணி முடிச்சாச்சு. எப்போவுமே வந்து எனக்கு மும்பை வந்த அப்புறம் மும்பை வந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்தது. அதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இல்லாதவங்களுக்கு வந்து உன்கிட்ட இருந்துச்சுன்னா நீ கொடு, இருக்கிறவங்களுக்கு வந்து நீ கண்டிப்பாக கொடுக்கணுங்கிற தேவையே இல்லை. அதே மாதிரி உன்கிட்ட இருந்தால் மட்டும் கொடு, யார் கேட்டாலும். உன்கிட்ட இல்லைன்னா நீ கஷ்டப்பட்டு வாங்கி வந்து கொடுக்க வேண்டிய தேவையே இல்லை. இது எப்போவுமே என் தாட்டில் இருக்கும். உங்களுக்கு வந்து நான் இன்றைக்கி போட்டிருக்க வீடியோ வந்து ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ, முக்கியமான வீடியோ சிலது வந்து பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் வந்து சொல்லணும்னு தோணுனால தான் கொஞ்சம் long video வாக எடுத்து இதை இப்படியே வந்து சொல்லிட்டேன் உங்களுக்காக. இதுக்கப்புறம் வந்து நம்ம அப்பப்போ என்னென்ன நியூஸ் இருக்கோ அதை வந்து அப்டேட் பண்ணலாம். மும்பை பற்றின நியூஸாக இருக்கலாம், மகாராஷ்டிரா பற்றின நியூஸாக இருக்கலாம், முக்கியமாக என்ன இருக்கோ அந்த விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நல்லபடியாக பூஜையை முடிச்சுட்டு எல்லாத்துக்கும் திருநீர் குங்குமம் எல்லாமே வச்சு விட்டாச்சு. பூஜை ரொம்ப திருப்தியாக ரொம்ப சந்தோஷமாக நல்லாவே இருந்துச்சு. ஆர்னோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். அன்றைக்கி வந்து அவனுக்கு வந்து நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு வந்து லீவ் போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டோம். அவன் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான் முந்தின நாள்லேருந்தே. என்னென்னா இப்போ எல்லோரும் ஊருக்கு போக ஆரம்பிச்சாச்சா, அவனுக்கும் ஊருக்கு போகணுன்னு தோணிட்டு. அதே மாதிரி நாங்களும் வந்து மே வந்து 17க்கு அப்புறம் ஊருக்கு போகிற ஐடியா பிளான் எல்லாமே இருக்கிறதுனால அதுக்கப்புறம் ஊரில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சமாதானப்படுத்தி வச்சாச்சு. பாய் பாய் மக்களே.